ஒசூர் அருகே பெண்ணிற்கு கிட்னியில் கல் அகற்ற முயன்றபோது Stone Basket என்னும் சாதனம் சிக்கிக்கொண்டதால் அகற்ற முடியாமல் பெங்களூர் அனுப்பி வைத்த தனியார் மருத்துவமனை: தவறான சிகிச்சையால் பல லட்சம் ரூபாய் செலவாகிவிட்டதாக பெண் தரப்பினர் புகார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை சேர்ந்தவர் ஜெயலட்சுமி. 46 வயதான இவர் தேன்கனிக்கோட்டை பேருந்து நிலையம் எதிரே உள்ள அசோகா மருத்துவமனையில் வயிற்றுவலி என சிகிச்சை சென்றபோது ஸ்கேன் ரிப்போர்ட்டர்ஸ் அடிப்படையில் 9 மில்லி அளவில் கிட்னியில் கல் இருப்பதாக மருத்துவர்கள் செய்முறை உறுதி செய்தது. கடந்த மாதம் ஜூலை 23ஆம் தேதியன்று இரவு 11 மணியளவில் கிட்னியில் உள்ள கல்லை Stone Basket என்னும் சாதனம் சிறுநீர் குழாய் வழியாக செலுத்தி சிறுநீர் கல்லை உடைத்து வெளியேற்றும் நோக்கத்தில் அறுவை சிகிச்சை நடந்துள்ளது. சிறுநீர் குழாய் வழியாக செலுத்தப்பட்ட Stone Basket உடைத்து கிட்னியில் சிக்கிக்கொண்டதாக கூறி அவசர அவசரமாக அசோகா மருத்துவமனை உரிமையாளரும் மருத்துவமனை அசோக் அவர்களும் பெங்களூரில் உள்ள சென்ட் ஜான்ஸ் மருத்துவமனைக்கு சரிபார்ப்பதற்கு கடிதம் எழுதி அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு ஜெயலட்சுமிக்கு ஓப்பன் சர்ஜரி செய்து பேஸ்கெட் அகற்றப்பட்டதாகவும், அசோக் மருத்துவமனையில் செய்த தவறான சிகிச்சையால் சிறுநீரகம் தனது வெளியேறும் சம்பவத்தையும் தொடர்ந்து மீண்டும் ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாகவும் ஜெயலட்சுமி தரப்பினர் தெரிவித்தனர். இதுகுறித்து ஜெயலட்சுமி தரப்பினர் கூறுகையில், அசோகா மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்தபோது பேஸ்கெட் சிக்கிக்கொண்டதாக எங்களிடம் தெரிவிக்கையில் லெட்டர் தான் எங்களிடமிருந்து போதிய வசதி இல்லை என்பதால் அதனை அகற்றிட பரிந்துரை கடிதம் எழுதியுள்ளனர். அசோகா மருத்துவமனையில் 1 லட்சம் வரை, பெங்களூர் சென்ட் ஜான்ஸ் தனியார் மருத்துவமனையில் பல லட்சம் செலவழித்து அசோகா மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபோது சரியான பதிலளிக்காமல் அலட்சியப்படுத்துகிறது. இதுகுறித்து இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, மருத்துவ இணை இயக்குநர்கள் உள்ளிட்டோருக்கும் புகார் அளிப்பதாலும் அசோகா மருத்துவமனை மீது உரிய நடவடிக்கை எடுத்திட கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அசோகா மருத்துவமனை சார்பில் மருத்துவர் ஸ்ரீநாத் அளித்த பேட்டியில், ஜெயலட்சுமி என்கின்ற பெண்ணுக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். கிட்னியில் உள்ள கல் உள்ளது ஸ்கேன் மூலமாக உறுதி செய்து நியூரோலக்ஸ் டாக்டர் அறிவுரையின் மீது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு பேஸ்கெட் செலுத்திய போது தான் அது கல் அல்ல, கூடுதலாக தசை என தெரிய வந்தது. தசையில் பேஸ்கெட் சிக்கிக்கொண்டதால் தேன்கனிக்கோட்டை பகுதியில் இரத்த வங்கி உள்ளிட்ட வசதிகள் இல்லாத போது அசம்பாவிதத்தை தவிர்க்க உயிர் சிகிச்சை கொண்ட பெங்களூர் மருத்துவமனைக்கு பரிந்துரைப்பதாகவும், இது குறித்து ஜெயலட்சுமி தரப்பினர் எங்களுடன் சுமூகமாக தான் பேசி வந்ததாக கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அட்டம் பண்ணுச்சுங்க. அப்ப அவங்களோட அந்த யூரின் பைப், யூரிட்டர்னு சொல்லக்கூடிய பைப் வந்துட்டு ரொம்ப டைட்டா இருந்தனால ஸ்கோப் உள்ள போகல. அதனால ஒரு ஸ்டென்ட்னு சொல்ற ஒரு டியூப் மட்டும் போட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. திரும்ப 4 வாரம் கழிச்சு ரிப்பீட் செக் ஸ்கேன் பண்ணணுங்க. செக் ஸ்கேன்ல வந்துட்டு ஸ்டோன் அதே இடத்துல இருக்கு அப்படின்னு வந்திருந்தது. ஸோ இப்பதான் நம்ம ஆல்ரெடி டியூப் போட்டிருக்கோம்ல, நம்ம வந்துட்டு ரீடூ யூஆர்எஸ்எல் பண்ணோங்க. அதாவது அதே யூஆர்எஸ்எல் ப்ரொசீஜர் அதே யூராலஜிஸ்ட் வச்சு திரும்ப அட்டம் பண்ணுச்சு. அட்டம் பண்ணும்போது நமக்கு இந்த டைம் ஸ்கோப் உள்ள போயிருக்கு. உள்ள போகும்போது பேஸ்கெட்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்க. அதாவது ஸ்டோன் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அனுப்பியிருக்காங்க. உள்ள அனுப்பும்போது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் உள்ள போன பிறகுதான் வந்துட்டு அது ஸ்டோன்ல ஒரு டிஷ்யூ மாதிரி இருந்திருக்கு. ஸோ அந்த பேஸ்கெட் டிப்ளாய் பண்ணும்போது அது ஸ்டோனா இருந்தா வெளியில வந்திருக்கும். ஸ்டோனா இல்லாம டிஷ்யூவா இருக்குன்னா டிப்ளாய் பண்ணும்போது அந்த டிஷ்யூல பியர்ஸ் பண்ணி அங்கேயே நின்றுச்சு. பேஸ்கெட் ஸ்டக் ஆயிருச்சு. ஸோ அந்த ஸ்டக்கான பேஸ்கெட்டை நம்ம ரிமூவ் பண்ணணும்னா ஓப்பன் பண்ணி தான் நம்ம ரிமூவ் பண்ணணுங்க. ஸோ அப்படி ஓப்பன் பண்ணி ரிமூவ் பண்றதுக்கு இதோட ஹையர் சென்டர், அதாவது பேஷண்ட்டோட லைஃப் சேவிங் மெஷருக்காக நம்ம வந்துட்டு இங்கிருந்து நம்ம ஆம்புலன்ஸ்லேயே சென்ட் ஜான்ஸ் ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துட்றோங்க. சென்ட் ஜான்ஸ் போய் அவங்க வந்துட்டு ரீடூ சர்ஜரி பண்ணி ஓப்பன் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறாங்க பேஸ்கெட்டை. சார், தவறான சிகிச்சை அப்படின்னு எதுவும் இல்லை சார். ரெண்டு ஸ்கேன் பண்ணியிருக்கோம். ஒரு சிடி ஸ்கேனும் பண்ணியிருக்கோம். அது கான்ட்ராஸ்டோட சிடி ஸ்கேன் பண்ணியிருக்கிறோம். அந்த சிடி ஸ்கேன்லேயே ஸ்டோனுன்னு வந்திருக்கு. திரும்ப ஒரு நார்மல் யூஎஸ்ஜி பண்ணியிருக்கிறோம், அதுலேயும் ஸ்டோனுன்னு வந்திருக்கு. ரெண்டும் வெவ்வேறு சென்டர்ல பண்ணியிருக்கிறது. அதை வச்சு ஒரு யூராலஜிஸ்ட், அதாவது அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் ஒப்பீனியன் எடுத்து அந்த ஒப்பீனியன் அடிப்படையில தான் நம்ம வந்துட்டு அந்த யூஆர்எஸ்எல் பண்ணியிருக்கோங்க சார். சார், ரிமூவ் பண்றது இங்க ஓப்பன் பண்ணி ரிமூவ் பண்ண முடியும் சார். அது பண்ண முடியாதுன்னு கிடையாது. பட் தென்கனிக்கோட்டையில பிளட் பேங்க் கிடையாதுங்க சார். அண்ட் பிளஸ் வந்துட்டு அந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்போது நம்ம ஹையர் இன்ஸ்டியூட்ல பண்றது always best life saving measure. பண்ண முடியாதுன்னு கிடையாது. பட் பேஷண்டோட லைஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்புனது. இன்ஸ்டியூட் இன் சென்ஸ் அங்க வந்துட்டு நமக்கு எல்லா டாக்டர்ஸ் ஒரு டீச்சிங் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டா இருப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த யூஆர்எஸ்எல்லே பாத்தீங்கன்னா ஒரு 2000 யூஆர்எஸ்எல்க்கு மேல இங்க பண்ணிருக்கிறோம். எதுலயும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வந்தது கிடையாது. இது வந்துட்டு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் காம்ப்ளிகேஷன் சார். ஸோ இதை வந்துட்டு ஒரு இன்ஸ்டியூட்ல, ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல வந்துட்டு இதை பண்றது தான் ஒரு முறையா இருக்கும். பண்ண முடியாதுங்கிறதுக்காக அனுப்பல. அவங்களோட லைஃப் ரொம்ப முக்கியம், இதோட அங்க பெட்டரா இருக்குங்கிறதுக்காக அங்க அனுப்புனதுங்க சார்.
ஜான் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்குது எங்க அம்மாக்குன்னு சொன்னான். என்ன விஷயம், என்ன ஆச்சுன்னு ஏதோ ஒரு பேஸ்கெட் ஏதோ மாதிரி கிட்னி ஸ்டோன் ரிமூவ் பண்றதுக்காக ஒரு பேஸ்கெட் விட்டாங்க உள்ள. அந்த பேஸ்கெட்டு திடீர்னு உள்ள ஓப்பன் ஆயிடுச்சா என்னன்னு உள்ள ஓப்பன் ஆயிட்டு அந்த பேஸ்கெட் ரிமூவ் பண்ண முடியாம ஹாஸ்பிட்டல்ல திணறி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என்னால இந்த மாதிரி பேஸ்கெட் விட்டோம், பேஸ்கெட் விட்ட உடனே அது போய் உள்ள மாட்டிக்கிச்சு, என்னால அது ரிமூவ் பண்ண முடியல, எனக்கு தெரிஞ்ச மருத்துவ தொழில என்னால முடியலன்னு சொல்லி ஒரு மருத்துவரை, அந்த ஹாஸ்பிட்டலுடைய உரிமையாளர் மருத்துவர் அசோக் அவருடைய லெட்டர் பேட்ல கிளியரா நான் வந்து இந்த மாதிரி ஒரு மிஷினை விட்டேன், மிஷின் விட்ட உடனே அந்த மிஷின் ஓப்பன் ஆயிடுச்சா என்ன ஃபர்தர் அது டிஃபால்ட், என்னுடைய டிஃபால்ட்னால அது எடுக்க முடியல, ஸோ அதனால நீங்க ஜான் மெடிக்கல் போங்கன்னு தன் கைப்பட அவரே எழுதி கொடுத்துட்டாரு. அந்த எழுதி கொடுத்த ரிப்போர்ட்டை நாங்க படிச்சு பார்த்தோம். படிச்சு பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் உங்க அம்மாக்கெல்லாம் நல்லா இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அது மேற்படி என்ன பண்ணா அவரு போய் அந்த பேஸ்கெட் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பின்னாடி அந்த அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ற ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பேஸ்கெட் விட்டதை வந்து அவரு அந்த டாக்டர்ஸ் வந்து அந்த டாக்டர்ஸ் குழு ஒருத்தரா என்னன்னு அப்புறம் ஓட்டில யார் இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க நல்லா அந்த கம்பியை விட்டு ஷேக் பண்ணதுனால யூரின் பைப்ல விட்டுருந்தாங்கன்னா அந்த யூரின் பைப்பு உடைஞ்சு மறுபடியும் லீக்கேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யூரின் லீக்கேஜ் ஸ்டார்ட் ஆகி அந்த யூரின் லீக்கேஜ் ஆனதுல மறுபடியும் இன்னொரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த அம்மாவுக்கு இது முறையான கிட்னி ஸ்டோன் இப்ப சாதாரண சார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். சும்மா பிளாஸ்ட் பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இவங்க ட்ரீட்மெண்ட்டை வந்து எப்படி பண்ணணும் எதுவும் தெரியாம இந்த மருத்துவமனை வந்து இது வரைக்கும் நிறைய கிராமத்தாருக்கெல்லாம் நிறைய பாதிப்பு உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி இந்த மருத்துவமனையில இருக்கிற டாக்டர்ஸும் ஒழுங்கான முறையில ட்ரீட்மெண்ட் பண்ணாம அந்த அம்மாவுக்கு தவறுதலான ஒரு மிகப்பெரிய தவறு நடத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய செலவு வந்து கிட்டத்தட்ட இங்க வந்து அவங்க ரெண்டு முறை இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு சொல்லி இவங்களே 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் வாங்கிட்டாங்க.
செலவு
பணம் வாங்கி அந்த 1 லட்ச ரூபாய் போனது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அதற்கான முறையான சிகிச்சை கொடுத்தாங்களான்னா தவறான சிகிச்சை கொடுத்து அந்த அம்மாவை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பிளஸ் ஜான் மெடிக்கல்ல வந்து கிட்டத்தட்ட 10ல இருந்து 12 லட்ச ரூபாய் செலவாயிரும் சார். அவன் ஒரு டிரைவர், அவங்க அப்பா ஒரு விவசாய கூலி. அவங்களால 10 லட்ச ரூபாய் இன்னைக்கு வட்டிக்கு அங்க இங்க வாங்கி அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல காட்டி கூட்டு வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி படுக்க வச்சிருக்காங்க. அந்த அம்மாவோட நிலைமை ஒரு கையும் ஒரு காலும் சரியா நடக்க முடிய மாட்டேங்குது. கிட்னி வலி, வயிற்று வலி, எல்லாமே ஏகப்பட்ட பிரச்சனைகள். அந்த அம்மா அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து அவர் டிஎஸ்பி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
நடவடிக்கை என்ன?
டிஎஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். பிளஸ் இது இன்னைக்கு மருத்துவத்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். பிளஸ் இன்ஸ்பெக்டர் கிட்டயும்.